ஸ்ரீ வெங்கடாரியதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தேவாதிராஜன் வரதராஜனுடைய பிரம்மோற்சவத்தின் இரண்டாவது நாள் காலை எம்பெருமான் அம்ச வாகனத்தில் எழுந்தருளுகின்றார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இரண்டாம் காப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வைபவம் இந்த தேவப்பெருமாள் சன்னதியில் மட்டுமே நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விழா. ஏதோ ஒரு காலத்திலே ஒரு விக்னத்தினாலே நின்று போக மீண்டும் இரண்டாவது முறை எம்பெருமானுக்கு காப்பு செய்வித்து அந்த உற்சவாதிகள் தொடங்கின. அதனை மறுபடியும் அதை வந்து விடைவிடாமல் அந்த மாதிரியே என் மறும் விக்னமே வந்துவிடக்கூடாது என்பதற்காக மீண்டும் இரண்டாம் காப்பும் செய்யப்படுகின்றது எம்பெருமானுக்கு, தேவாதிராஜனுக்கு அப்படிங்கிறது நமக்கு பெரியவர்கள் காட்டிக் கொடுக்கின்றார்கள். இந்த அம்ச வாகனம் இரண்டாவது நாள் காத்தால எவ்வளவு அற்புதமாக நமக்கு அந்த வாகனத்தை இருந்து கொண்டே அதையும் அந்த பிரபந்தங்களையும் நோக்கும்போது இன்னும் ரொம்ப அற்புதமான ஒரு அனுபவம் நமக்கு ஏற்படுகின்றது. அம்ச வாகனத்தின் போது அங்கு சேவிக்கக்கூடிய திருவந்தாதி, அன்பேத கலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுவிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத்தமிழ் புரிந்த நான் அப்படிங்கிறது பிரபந்தம். ஞானச்சுடர் விளக்கேற்றினேன். இந்த உலகமே இருள் தருமா ஞானம், அஜ்ஞானத்தை நமக்கு மேலும் மேலும் கொடுத்திருக்கக்கூடிய இந்த உலகம் நம்ம கூட அந்த அறிவுங்கிறது கிடைக்கவே மாட்டேங்கிறது. அந்த அறிவினை எம்பெருமான் கொடுக்கின்றான். எந்த ரூபத்தில் கொடுக்கின்றான் அப்படின்னா இந்த அற்புதமான அம்ச ரூபத்திலே நமக்கு எம்பெருமான் கொடுக்கின்றான். அது எப்படி? அன்ன ரூபத்திலே நமக்கு ஞானத்தை வழங்குகின்றானா? ஆம், வழங்குகின்றான். இன்னொரு பாருங்க, இன்னொரு பாசத்துல பெரியாழ்வாரை அழகா தெரிவிக்கின்றார். துண்ணிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட, உலகத்துல ஃபுல்லா எல்லா இடங்களிலும் இருள் மண்டி கிடக்கின்றது, இருள் சூழ்ந்துட்டான். ஏற்கனவே நடந்த அந்த சரித்திரத்தை சொல்லுகின்றார் பெரியாழ்வார். மன்னிய நான்மறை முற்றும் மறைந்திட, என்ன ஆயிடுதான்? நம்முடைய வேதங்கள் அனைத்துமே மறந்து போயிடுத்தான். அப்போ என்ன பண்ணாராம் எம்பெருமான்? பின்னி உலகினின் பேரிருள் நீங்க, இந்த உலகத்திலே இருளெல்லாம் நீங்குவதற்காக என்ன பண்ணான் அன்று? அன்னமதானானே அச்சோ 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 அருமறை தந்தானே அச்சோ அச்சோ. என்ன பண்ணான் அவன்? அந்த இருளை நீக்கி மீண்டும் நமக்கு நான் மறையினை கொடுப்பதற்காக என்ன பண்ணான்? அந்த அன்னமாகிய உருவை எடுத்துக்கொண்டு நமக்கு போதித்தான். அப்படிப்பட்டவன் அருமறைகளையும் நமக்கு தந்தான் அப்படிங்கிறத பெரியாழ்வார் அழகா காட்டுகின்றார். இதனுடைய சரித்திரத்தை பார்த்தோம்னா சிருஷ்டியும் போது எம்பெருமான் என்ன பண்ணான்? முதல்ல வந்து பிரம்மாவினை படைத்தான். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். பிரம்மா நான்முகன் படைக்கப்படுகின்றான். முதலில் தன்னுடைய நாபி தாமரை நாபியிலிருந்து பிரம்மாவினை தோற்றுவிக்கின்றான் எம்பெருமான். அதுக்கப்புறம் என்ன பண்றார்? அவர் வேதங்களை எல்லாம் நன்காக அழகாக சொல்லிக் கொடுக்கின்றார் பிரம்மாவுக்கு. என்னென்ன வேதங்களோ அனைத்தையும் கொடுக்கின்றார். அந்த அறிவை எல்லாம் வச்சுக்கோ, இந்த வேதங்களை வைத்துக்கொண்டு நீ என்ன பண்ணு, இந்த சிருஷ்டி காரியத்தை தொடங்குவாயாக அப்படிங்கிறார். அந்த பிரம்மாவுக்கு இப்போ எல்லா ஞானமும் நிரம்ப பெற்றிருக்கின்றார். எம்பெருமானுக்கு என்னென்னலாம் ஞானம் இருக்கோ அனைத்து ஞானங்களும் நிரம்ப பெற்றவராக பிரம்மா திகழ்கின்றார். எப்பவுமே ஏதாவது கொஞ்சம் நமக்கு கிடைச்சுட்டுனா கொஞ்சம் கர்வம் வந்து விடுகின்றது. அந்த மாதிரிதான் பிரம்மா என்ன பண்ணாரா, தன்னுடைய அறிவு, ஆஹா எனக்கு எம்பெருமான் பெருமானுக்கு என்னென்னலாம் இருக்கோ எல்லாமே எனக்கு இருக்கே, நானும் நிறைய அறிவை பெற்றிருக்கின்றேனே அப்படின்னு ஒரு வித ஒரு ரஜோகுணத்தில் சோம்பலாகி போனார். ஆனா அந்த சோம்பலாகும் போது என்ன ஆகுதுன்னா, எம்பெருமான் அந்த தாமரை மலர் இருக்கு இல்லையா, அதனுடைய இதழ்களிலிருந்து ரெண்டு நீர்த்துளிகள் இருந்தன. அந்த நீர்த்துளிகளிலிருந்து ரஜோகுணத்தின் உருவமாக மது, அப்புறம் தமோ குணத்தின் குணத்தை உருவமாக கைதவன் அப்படிங்கிற ரெண்டு அசுரர்கள் தோற்றுவித்தான். அந்த ரெண்டு பேரும் வந்து விடுறா. அவ என்ன பண்ணான்னா, அந்த வந்தவா பிரம்மா இப்ப கவனக்குறைவா இருக்காரு ஐயா, எனக்கும் தெரியும், எனக்கு எல்லாம் தெரியும்னு நினைச்சிட்டு இருக்காரே. அப்ப என்ன பண்ணா, அந்த ரெண்டு அசுரர்களும் அனைத்து வேதங்களையும் திருடி சென்று விட்டனர். எல்லாம் போயிடுத்து. இப்ப எல்லாம் போன உடனே என்ன ஆயிடுத்து, அந்த அறிவுங்கிற ஞானம்ங்கிற அந்த வெளிச்சம் இல்லாமல் அற்று போயிற்று. இந்த உலகத்துல அஜ்ஞானம் முழுதுமா மூடி விட்டது. அப்ப மூடின உடனே என்ன ஆயிடுத்து, உலகம் முழுவதும் இருட்டாகி போயிடுத்து. அதுதானே ஆழ்வார் அழகா குறிக்கிறார், துண்ணிய பேரிருள் சூழ்ந்து உலகை மூட. உலகம் என்ன ஆயிடுத்து, இப்போ இந்த உலகம் முழுவதும் அந்த இருளானது சூழ்ந்து விட்டது. அப்போ வேதங்களை எல்லாம் அந்த இரண்டு அசுரர்கள் மது கைடவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னே தெரியல. பிரம்மா யார்கிட்ட கேட்பார்? தன்னை படைத்த எம்பெருமானிடம் சென்று மண்டியிடுகின்றார். ஐயோ, என்னுடைய அந்த கவனக்குறைவினால் என்ன ஆச்சு, இந்த ரெண்டு அசுரர்கள் வந்து அனைத்தையும் திருடி சென்று விட்டனர், இந்த உலகமே இப்போது இருளில் மூழ்கி விட்டது, நான் எப்படி சிருஷ்டி பண்ணுவேன், எனக்கு வந்து மறுபடியும் அதெல்லாம் காத்துக்கோ, எனக்கு மறுபடியும் தந்த வேண்டும் அப்படின்னு பிரம்மா வந்து எம்பெருமானிடம் பிரார்த்திக்கின்றான். தேவாதி ராஜனிடம் வந்து பிரார்த்திக்கின்றான் எம்பெருமான். அந்த பிரம்மாவானவன் அந்த பிரார்த்தனையை கொண்டு எம்பெருமான் ஆமா உடனே காப்பாற்றியாக வேண்டுமே, தன்னால் படைக்கப்பட்டவன் அந்த பிரம்மா. அதனால என்ன பண்றார் பெருமான், ஹயக்ரீவர், இப்ப கூட நம்ம பாக்குறோம், ஹயக்ரீவராக அவன் அவதாரம் செய்து கொண்டு பிரகாசமான வடிவத்தில் ஒரு குதிரை முகத்தில் படிகம் போல பிரகாசித்து அந்த வெள்ளை தாமரையின் மீது அமர்ந்து தோன்றுகின்றான் எம்பெருமான். பார்த்த உடனே கைகூப்பிக்கணும் செவிக்கணும் அப்படின்னு தோன்றது. அப்படிப்பட்ட அந்த ஸ்படிக ரூபத்தில் ஹயக்ரீவ ரூபத்தில் அவன் தோன்றி என்ன பண்றான், அந்த மது கைடவர்களை பாதாள லோகத்திலிருந்து அழித்து மீண்டும் அந்த வேதங்களை எடுத்து வந்து பிரம்மாவுக்கு அழகாக போதிக்கின்றான். அப்படி போதனை செய்யும் போது என்னவா இருந்தானோ, அப்போ அன்னத்தின் வடிவை கொண்டு தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் பிரம்மாவுக்கும் அனைத்தையும் போதித்து மீண்டும் என்ன பண்றார்? இந்த உலகத்தையே ஒளிபெறச் செய்கின்றார். அப்போ இந்த உலகம் இருள் மண்டிய போது என்ன பண்ணார்? அன்னமாகிய உருவை கொண்டு அந்த ஞானத்தினை நம் அனைவருக்கும் அளித்திருக்கின்றார். இன்னைக்கும் அதுதானே பார்க்கிறோம். அவர் என்ன பண்றார்? அன்னமாகி அந்த அருமறை பயந்தவனேன்னு சொன்ன மாதிரி அழகான அம்ச வாகனத்திலே தேவாதிராஜன் அவனுடைய முகத்தை பாருங்க, எவ்வளவு பொலிவு, எவ்வளவு கருணை. அந்த கருணையுடனும் அன்புடனும் அங்கு ஊர்வலமாக வந்து நம் அனைவரையும் கடாட்சிக்க இரண்டாவது நாள் காலை அம்ச வாகனத்தில் எழுந்தருளிக் கொண்டிருக்கின்றான் எம்பெருமான். அதை வேதாந்த தேசிகன் அழகாக தன்னுடைய அம்ச சந்தேகத்தில் அழகா குறிப்பிடுறார். என்ன குறிப்பிடுறார்னா, இந்த அம்ச வாகனத்தை பத்தி சொல்லும்போது ராஜஹம்சம், எப்படிப்பட்டதா இந்த அம்சம்? ராஜ அம்சம். இந்த ஹயக்ரீவரை வந்து நான் தியானம் பண்ணிட்டு இருந்தா என்ன ஆகும்? சகல அந்த கற்றறிந்த அறிஞர்களும் முனிவர்களும் எழுத்து பேச்சு விவாதம் எல்லாத்தையும் தேர்ச்சி பெறுகின்றார்கள். எதனால் தேர்ச்சி பெறுகின்றார்கள்? இந்த ராஜ அம்சத்தினை தியானிப்பதால் அனைத்தும் அவர்களுக்கு கிட்டுகின்றன. நமக்கு கூட தெரியும் இல்லையா, ஹயக்ரீவ ஸ்தோத்திரம் சொல்றோம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. அந்த ஹயக்ரீவனை நாம் தியானம் செய்வதன் மூலம் அனைத்து வித்யைகளும் நாம் பெறுகின்றோம். எல்லா குழந்தைகளும் படிக்கிற குழந்தைகள் எல்லாம் என்ன பண்ணணும்? இந்த ஸ்தோத்திரத்தை வந்து சொல்லிட்டே இருக்கணும். அம்ச வாகனம் அதுதானே நமக்கு எல்லா விதமான அறிவு சகல ஞானங்களையும் கொடுப்பதற்காக தேவாதிராஜன் வரதன் என்ன பண்றான்? அந்த அம்ச வாகனத்திலே வந்து நம்மை கடாட்சிக்கின்றான் அப்படிங்கிறது நன்றாக தெரியுது. சரி, இதெல்லாம் இருக்கட்டும், ஆழ்வார்கள் வேற எங்கன்னா குறிப்பிட்டிருக்காளா அப்படின்னு பார்க்கும்போது திருவாய்மொழியில அழகா குறிப்பிடப்படுகின்றது. என்ன சொல்றார் திருவாய்மொழியில நம்மாழ்வார்? ஓவா துயர் பிறவி உட்பட மற்ற பவையும் மூவா தனி முதலாய் மூவுலகும் காவலோன் மாவாகி ஆமையாய் மீனாகி மானிடமா தேவாதி தேவ பெருமான் என் தீர்த்தனே அப்படின்னு நம்மாழ்வார் அவ்வளவு அழகாக இந்த தேவாதிராஜனை தேவராஜனை வரதராஜனை எப்படி அந்த அம்ச ரூபமாக இருந்து நம் அனைவருக்கும் ஞானத்தினையும் அறிவையும் போதிக்கின்றான் அப்படிங்கிறது அழகா காமிக்கிறார். என்ன அது பிறப்பு இறப்பு, நம்ம என்ன பண்ண, புனரபி ஜனனே புனரபி மரணேன்னு எப்பவும் பிறப்பு இறப்பிலேயே இந்த உழன்று கொண்டிருக்கின்றோம். அந்த பிறப்பு இறப்புல எப்படி இருக்கு? ஒரே வேதனை, ஒரே துயரம், இப்படி நிறைந்த ஓவா துயர் பிறவி. இப்படிப்பட்ட அந்த துயர் பிறவி எல்லாத்தையும் என்ன பண்றானா, அந்த தனி முதல்வனாக ஒருவனாக இருந்து மூன்றையும் செய்கின்றான். படைத்தல், காத்தல், அழித்தல், மூவா தனி முதலாய் மூவுலகும் காவலும். என்ன பண்றான் அவன், எப்படி வருகின்றான் அப்படின்னா, அவன் வரக்கூடியது வந்து அவனே என்ன பண்ணுகின்றான், மாவாகி ஆமையாய் அப்படின்னு சொல்றார். மா அப்படின்னா அன்னம்.
அந்த அன்னமாக இருக்கக்கூடிய தேவாதிராஜன் என்ன பண்றான்? தேவர்களுக்கும் நித்திய சூரிகளுக்கும் தலைவர் அவன். அவன் மட்டுமே தலைவன். அவன் என்ன பண்றான்? தூய்மையாகவும் அது திறன் கொண்டவனாகவும் இதை செய்கின்றான். எதை செய்கின்றான்? ஹயக்ரீவராக இருந்து, ஆமையாக இருந்து, மீனாக இருந்து, மனிதனாக ராமகிருஷ்ண அவதாரங்களை எல்லாம் எடுத்து என்ன பண்றானா, நம்முடைய அஜ்ஞானங்களை போக்கி அந்த வைகுண்ட லோகத்திற்கு எடுத்து செல்ல வேண்டும், நாம் அனைவரையும் அழைத்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அவதாரங்களையும் எடுக்கின்றான் அப்படின்னு நம்மாழ்வார் அவ்வளவு ஸ்பஷ்டமாக இந்த அம்சத்தினை பற்றி, அம்ச அவதாரத்தினை பற்றி அழகாக குறிப்பிடுகின்றார். பெரிய திருமொழியிலும் என்ன சொல்றான்னா, முன்னில் உலகேழும் இருள் மண்டி உண்ண முனிவரோடு தானவர்கள் திகைப்ப வந்து பண்ணு கலை நான்வேத பொருளை எல்லாம் பரிமுகமாய் அருளிய எம் பரமன் காண்பின். இவ்வளவு அழகா பார்ப்போம். அம்சத்தினை, அந்த ஹயக்ரீவ அவதாரத்தினை ஆழ்வார் அழகாக குறிப்பிடுகின்றார். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தா மற்றொரு இடத்திலும் உழைந்திட்டெழுந்த மது கைடவர்கள் உலப்பில் வலியார் அவர்பால் வைரம் விளைந்திட்டென்னெண்ணி விண்ணோர் பரவ அவன் நாளொழித்த பெருமான் முனனால் வளைந்திட்ட வில்லாளி வல்வாலையிற்று மலை போல் அவனுடன் வள்ளுகிறாள் அலைந்திட்டு அவன் காண்மின் இந்த ஆட்சியரால் அலைவண்ணை உண்டு ஆப்புண்டிருந்தானே அப்படின்னு ஒரு காலத்தில் அந்த வீரம் மிக்க அசுரர்களால் எப்படி வந்து இந்த வேதங்களை எல்லாம் கொண்டு போனார்களோ அவர்களை ஹயக்ரீவனாக முடித்தான் அப்படிங்கிற அந்த சரித்திரமானது அவ்வளவு அழகாக காட்டப்படுகின்றது. இன்றும் பாருங்கோ, தேவாதிராஜன் நமக்காக நமக்கு எல்லா ஞானங்களையும் அருளுவதற்காக எம்பெருமான் இந்த அம்ச வாகனத்திலே வெளியே வந்து நமக்கு கடாட்சித்து நம் அறிவையும் ஞானத்தையும் மிகவும் பெருக்குகின்றான் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சாட்சி, தேவாதிராஜனே சாட்சி அப்படிங்கிறது நமக்கு கண்கூடாக தெரிகின்றது. மேலும் அடுத்த அவதாரத்தை, அடுத்த வாகனத்தை நாம் அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.